இப்போது பெற்றோர்களுடனான உறவு, தாய் தந்தையை பேணுவது மார்க்கத்தில் எவ்வளவு தூரம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். மீண்டும் மீண்டும் அல்லாஹ் தன்னுடைய வணக்கத்திற்கு அடுத்தபடியாக வலியுறுத்துவது பெற்றோரை பேணுவதை குறித்து. ரெண்டு கோணம் நீங்கள் இங்கே சிந்திக்க வேண்டும். ஒன்று, எனக்கு வழிபடுங்கள் என்று சொல்லுகிற இடத்தில் இரண்டாவது இடத்தில் பெற்றோருக்கு வழிபடுங்கள் என்று சொல்லுகிறான். எனக்கு இணை வைக்க வேண்டாம் என்று எங்கு சொல்லுகிறானோ அந்த இடத்தில் அடுத்த வரியிலே பெற்றோருக்கு மாறு செய்யாதீர் என்று சொல்லுகிறான். எனவே ரப்பு தனக்கு அடுத்தபடியாக வைத்திருப்பது பெற்றோரை. அந்த அடிப்படையில் அல்லாஹுவிற்கு அடுத்தபடியாய் இந்த உலகத்தில் நாம் பேண வேண்டிய, மிக முக்கியமாய் பேணப்பட வேண்டிய ஒரு உறவு என்பது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு. இந்த பெற்றோர்களிலும் தாயை பேணுவது என்பது சுமார் எழுபத்தி ஐந்து சதவீதம், தந்தையை பேணுவது இருபத்தஞ்சு சதவீதம். கண்ணியமும் மரியாதையும் தந்தைக்கு, பணிவிடையும் சொல் கேட்டலும் பிரியமும் பாசமும் கொட்டுவது தாயிடம். இந்த உறவெல்லாம் தனித்தனியாக கட்டமைக்கப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். உன்னுடைய சொர்க்கம் உன்னுடைய நரகம் ரெண்டுமே உன்னுடைய தாய் தந்தை. உன்னுடைய தாயும் தந்தையும் தான் உன்னுடைய சொர்க்கம் உன்னுடைய நரகம் என்று பேசுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜிஹாத் என்கிற புனித போருக்கு பெற்றோரிடம் சொல்லிவிட்டு வந்து விடுவார் ஒருவர். வரிசையிலே நிற்கிற அந்த போர் வீரரை கூப்பிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், நீ வீட்டை விட்டு வருகிற போது உன் பெற்றோர் என்ன மனோநிலையில் இருந்தார்கள்? யா ரசூலல்லாஹ், தரக்துஹுமா வஹுமா எபிகியான், அவர்கள் ரெண்டு பேரும் அழுக அழுக அவர்களை விட்டு விட்டு வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெற்றோர்களை அழ வைத்து விட்டு நீ புனித போருக்கு கூட வர வேண்டியதில்லை. இர்ஜிஅ இலைஹிமா ஃபஅத்ஹிகுஹுமா கமா அப்கைதஹுமா, போ, திரும்ப போய் அவர்களை அழுத அவர்களை சிரிக்கவை, உனக்கு அதுதான் ஜிஹாத் என்று சொல்லி நாயகம் போருக்கு எடுக்காமல் அவரை திருப்பி அனுப்பி விடுவார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாயை மாத்திரம் தவிக்க விட்டு விட்டு புனித போருக்கு வந்த ஒருவரை உனது ஜிஹாது தாயின் காலடியிலே இருக்கிறது போ என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்ததை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் பெற்றோரை பேணுவதன் பெருமையும் அவசியமும் குறித்து இந்த மார்க்கம் சொன்னவை.
ஹசன் பஸ்ரி ரதியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய தாபிஈ அவர்கள் பெருமானாரனுடைய காலத்தில் குழந்தையாய் இருந்து இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஆன்மீக வழிகாட்டலை தந்த ஹசன் பஸ்ரி ரஹ்மகுல்லா தள்ளாத வயதில் அவர்களின் தாய் வஃபாத்தான போது எப்போதும் தேம்பி தேம்பி அழாத ஹசன் பஸ்ரியினுடைய வித்தியாசமான அழுகையை பார்த்து நிறைய பேர் கேட்டார்கள், ஏன் இவ்வாறு அழுகிறீர்கள்? இல்லை, இறைவன் எனக்கு ரெண்டு வாசல் வைத்திருந்தான், நான் சொர்க்கத்தில் நுழைய எனக்கு ரெண்டு வாசல், இன்னைக்கு அந்த ஒரு வாசல் மூடியாச்சு, ஒரு வாசல் அடைபட்டு விட்டது, ஒரே ஒரு வாசல் தான் இருக்கிறது, தந்தை மட்டும்தான் இருக்கிறார், தாய் போய்விட்டார். எனவே தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு இரண்டு வாசல்களை பெற்றிருக்கிறார்கள் என்றதற்கு அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல்வேறு நபிமொழிகளின் சுருக்கம், ஒரு அடியானை ரப்பு மிகவும் கிருபையோடு இரக்கத்தோடு ஒரு மனிதன் ஒரு மனிதனை அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் அது தாய்க்கு அவன் பணிவிடை செய்கிற போது அவனை பார்க்கிற பார்வை. ஒருவர் மார்க்க சம்பந்தமாக வினா தொடுப்பதற்காக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே வருகிறார். வந்தவர் கேட்டார், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, வேண்டுமென்றே நான் ஒரு கொலையை செய்து முடித்து விட்டேன். வேண்டுமென்றே கொலை செய்தவன் நரகம் செல்லுவானா சொர்க்கம் செல்லுவானா? என்னுடைய நிலைமை என்ன? நான் கொலை செய்து விட்டேன் என்று விட்டு வந்தார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், என்ன காரணம் கொலை செய்தாய்? இல்லை, எனக்கு பிடித்தமான ஒரு பெண், அந்த பெண் என்னை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டாள், திருமணம் செய்ய மறுத்துவிட்டாள். ஆனால் எல்லா வகையிலும் என்னை விட அந்தஸ்திலும் பணத்திலும் சமூக மதிப்பீட்டிலும் குறைந்த இன்னொருத்தனை பிடிக்கிறது என்று சொல்லி திருமணம் செய்து கொண்டால் என்னால் இதை பொறுக்க முடியவில்லை, அந்த மணப்பெண்ணை தான் கொலை செய்து விட்டேன். இப்போ அவர் கொலை செஞ்ச வரலாறு இது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, ஹல்லக்கமின் உம்மின், உங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்களான்னு கேட்டாங்க. அவர் இல்லைன்னார், அவங்க இறந்துட்டாங்கன்னார். அக்ஸரில் இஸ்திக்ஃபார் வதுப் அலல்லாஹ், சரி போ, அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிட்டே இரி, அல்லாட்ட மன்னிப்பு கேளு, நீ செய்த கொலை குற்றத்திற்கு இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று கேளுன்னு சொன்னாங்க. அவர் போயிட்டார். இங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பாடத்தில் இருந்த மாணவர்கள் கேட்டாங்க, ஆமாம் அவர் கொலை செஞ்சிட்டேன்னு சொன்னார், கடைசியில் நீங்கள் மன்னிப்பு கேளு தௌபா செய்யின்னு சொன்னீங்க, அது வரையும் ஓகே, ஆனால் இடையில உங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்களான்னு கேட்டாங்க, கேட்டீங்களே அது எதுக்காக அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், இல்லை, போய் அந்த மனிதன், யாராவது ஒரு மனிதன் அவன் தாய்க்கு பணிவிடை செய்கிற போது ரப்பு அவன் மீது இரக்கப்படுவதைப் போல கிருபை செய்வதைப் போல உலகத்தில் வேறு யாருக்கும் செய்வதில்லை. எனவே இப்படிப்பட்ட ஒரு கொலையாளி அவன் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால், ரப்பு அவனிடம் இரக்கம் காட்ட வேண்டும் என்றால், தாய் இருந்தால் போய் அவள் பாதத்தின் அடியிலே இருந்து பணிவிடை செய் என்று சொல்லுவதற்காகத்தான் நான் கேட்டேன். அவன் தாய் இல்லைன்ட்டான், இப்போ அவனுக்கு வேற வழி இல்லை, அவன் மன்னிப்பு தேட வேண்டியதுதான் என்று சொல்லுவார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பெற்றோருக்கு அவர்களோடு நாம் பேணுகிற உறவுக்கு கூலியோ கைமாறோ அதற்கு நிகரோ உலகத்திலே சொல்லிவிடவே முடியாது. அதனால் தான் திருக்குர்ஆன் என்ன கற்றுத்தருகிறது தெரியுமா? பெற்றோர்களுக்கான பிரார்த்தனையில் பெயர் பெயர் காரணத்தோடு ரப்பு கற்றுத் தருகிறான். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்பது அந்த துவா. என்ன அர்த்தம் தெரியுமா? யாரெல்லாம் என்னுடைய பெற்றோருக்கு நீ கிருபை செய், அவர்கள் சின்ன வயதிலே என்னை அவர்கள் இருவரும் எப்படி வளர்த்தார்களோ எப்படி ஆளாக்கினார்களோ அதை போல. அதாவது அசிங்கப்படுத்தி வைத்திருக்கிற ஒரு குழந்தையின் அசிங்கத்தை கூட ஒரு புனிதமாக கருதி அதை துடைத்தெறிகிற தாய் அவளை சுமந்த போது, உச்சகட்டமாக நான் அந்த தாயின் பெருமையை சொல்ல இப்படி கூட சொல்லுவேன். ஒரே மருத்துவமனை, குழந்தை பிறக்கிறது, பிறக்கிறது ஒரு குழந்தை, லேசாக சின்னதாக ஏதோ ஒரு ஊனம் வைத்து கொள்ளுங்கள், ஒரு விரல் குறைந்திருக்கிறது அல்லது ஒரு கண்ணிலே பார்வை இல்லாமல் இருக்கிறது, ஏதோ ஒரு கால் வளைந்திருக்கிறது, ஏதோ ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஏதோ ஒரு வகையில் ஊனமாக மாற்றுத்திறனாளியாக ஒரு குழந்தை பிறக்கிறது. பிறந்த குழந்தையை தாய் கையில் வைத்திருக்கிறாள். அதே மருத்துவமனையில் வரிசையாக நிறைய குழந்தைகள். யாராவது ஒரு நர்ஸோ ஒரு டாக்டரோ வந்து உனக்கு பிறந்திருக்கிற குழந்தை கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது, அதை கொடுத்துரு, உனக்கு வேற ஒரு நல்ல குழந்தை தர்றோம் என்று சொன்னால் தாய் ஏற்க மாட்டாள். ஏனென்றால் என்ன ஆனாலும் அவள் அவன் தான் பெற்ற பிள்ளை. கண் பார்வையற்ற குழந்தையாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு பார்வை உள்ள ஒரு குழந்தையை தருவதாக சொன்னால் ஒப்புக்கொள்வாளா என்றால் மாட்டாள். தாய் அன்புக்கு, தந்தையின் இரக்கத்திற்கு, கிருபைக்கு இந்த உலகத்தில் நம்மால் எந்த ஈடும் செய்ய முடியாது. தள்ளாடுகிற வயதில் தாயை கூடையில வைத்து கொண்டு மக்காவிலே புனித ஆலயத்தில் தவாஃப் செய்து கொண்டு வரும் ஒருவர் தாயை கூடையில வச்சிருக்கிறார். பெருமானாரிடத்திலே கேட்கிறார், நான் எங்கள் அம்மாவை இன்னைக்கு நல்லா பார்த்துக்கிறேன், நிறைய காசு பணங்கள்லாம் இன்னைக்கு அவர்கிட்ட இருக்கு, பெற்றோரை நல்லா பார்த்துக்கிறேன். அவர் கேட்குறாரு, என்னை சின்ன வயதிலே என்னுடைய பெற்றோர் பார்த்தபோது எங்கள் குடும்பத்தில் வறுமை. இன்றைக்கும் நம்மள்ட்ட நிறைய பேர்த்துட்டு அது இருக்கும். என்னென்னா, இன்றைக்கி நாம் நல்லா லைஃப்பில் வெல் செட்டில்டாக இருப்போம். நம்ம சின்ன வயசில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம சின்ன வயசில் மூணு நேரமும் நல்ல சாப்பாடு கிடைச்சிருக்காது, ஒரு நேரம் இருக்கும் இருந்திருக்காது. அப்போ நம்முடைய பெற்றோர் நம்மை வளர்த்த போது ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, வறுமையில் இருந்தோம். அவர் சொல்றாரு, இப்போ நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ரெண்டு பேர்த்தையும் நல்லா பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு தேவையான எல்லாம் செய்யறேன். அல்லாஹ்வின் தூதரு, இந்த ரெண்டும் சரிசமமான்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவர்கள் இருவரும் உன்னை பார்த்தபோது வஹுமா யுரீதானி பகா அக், நீ வளரணும் வளரணும், நீ பெருசாகுவ பெருசாகுவ வளர்ந்துருவேன்னு நினைச்சு உன்னை பார்த்தாங்க. நீ இன்னைக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குற என்ன சிந்தனை தெரியுமா? சீக்கிரம் அவங்க போயிடுவாங்க போயிடுவாங்க. இந்த ரெண்டு ரெண்டுக்கும் இடையில பெரிய வேறுபாடு உண்டு. இவன் வளர்ந்து விடுவான் என்று வளர்த்துவதும், இவர்கள் போய் விடுவார்கள் என்று பார்ப்பதும், இந்த ரெண்டுக்கும் இடையில வேறுபாடு உண்டு. குறிப்பாக பெற்றோர்களை பொறுத்தவரை அன்பிற்குரியவர்களை, இன்னைக்கு நடக்கிற பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? அவர்களோடு நேரம் கொடுப்பதில்லை. ஒன்று, அவர்களுடைய புலம்பலோ விசும்பலோ எதையும் செவிமடுக்கிறது கூட இல்லை. ஒரு முக்கியமான நேரங்களில் அவர்கள் ஆலோசனை சொன்னால் கூட உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் அந்த காலத்து ஆளு என்று சொல்லி ஒதுக்கி வைப்பது. இன்னும் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க தெரியுமா? ஒரு ஐயாயிரம் ரூபா மாதம் அவங்களுக்கு கொடுத்துட்டா பெற்றோரை பார்த்து கொள்ளுகிற நம் கடமை முடிந்தது என்று நினைக்கிறார்கள். இவன் எங்கோ இருக்கிறான், துபாயில் இருக்கிறான், சவுதியில் இருக்கிறான், உலகத்தின் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கிறான். இவன் எப்போதாவது போய் வருஷத்திற்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அவர்களை பார்ப்பான், வேறு நாளிலே பார்ப்பதில்லை. மற்றபடி மாசந்தோறும் ஒரு மூவாயிரமோ ஐயாயிரமோ போய்விடும். அது அவர்களின் மருந்து செலவுக்கு சரியாகிவிடும். நான் என் தாய் தந்தையை நன்றாக பார்த்து விட்டேன் என்று ஒரு நினப்பு நிச்சயமாக இல்லை. இன்றைய இளம் தலைமுறைக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும். குர்ஆனில் ஒரு வார்த்தை வருகிறது. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இறைவன் புரிந்த அருட்கொடைகளை எல்லாம் சொல்லுகிறான். நான் காசு கொடுத்தேன், பதவி கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு வர்றப்போ ஒ பனீன ஷுஹூதா, உடன் வைத்து பராமரிக்கிற மக்களை கொடுத்தேன் என்று சொல்லுகிறான். தாய் தந்தையை கூட வச்சு பராமரிக்கணும், அதனுடைய பாக்கியம் வேற எதுலேயும் கிடைக்காது. இன்னைக்கு நிறைய பேர் அதை நினச்சிக்கிறாங்க. மாசமானா மணி ஆர்டர் அனுப்பிச்சிட்டா, மாசமானா பணம் அனுப்பிச்சிட்டா, ஒரு பேங்க்கில் ஜிபேல போய் அவங்க அக்கௌண்ட்டில் விழுந்துட்டா பெத்த கடமை முடிஞ்சிருமா? நீங்கள் செய்ய வேண்டியது முடிஞ்சிருமா?
ஒருத்தர் இருந்தார், வலீதுன்னு அவருக்கு பேர், மெக்காவில் இருந்தார் ரசூலுல்லாஹ்வுடைய காலம். அந்த ஊருக்கே அவர் தான் தலைவர். அபூஜகளுக்கெல்லாம் மேலே ஊர் நாட்டாமன்னு சொல்லலாம், ஊர் தலைவர்னு சொல்லலாம். பத்து ஆண்மக்கள் அவருக்கு. எங்கே வந்தாலும் பத்து பேரோடு வருவார். சபைக்கு வந்தால், கல்யாணத்துக்கு வந்தால், ஆலோசனைக்கு வந்தால் பத்து பேர் அப்படி பாடிகார்டாக வருவாங்க, பயங்கரமாக வருவாங்க. இஸ்லாமிய இராணுவ தளபதியாக அறியப்பட்ட ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன், பின்னாலே இஸ்லாத்தில் சேர்றார். பத்து பேரோட வருவார், அவருக்கு பெருமை. அந்த பத்து பேர்த்துட்டையும் ஏப்பா வெளியூருக்கு பொழைக்க போகலையா? இல்லை, நாங்கள் இங்கிருந்து உள்ளூரிலேயே தொழில் செய்வோம், எங்கள் தந்தைக்கு பக்கபலமாக இருப்போம், கூடவே இருப்பாங்க. இவர்களை குறித்து தான் குர்ஆனுடைய அந்த வாசகம் வருகிறது, உடன் வைத்து பராமரிக்கிற மக்களை கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உடன் வச்சு பராமரிக்கிறதுங்கிறது பெரிய ஒரு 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 பாக்கியம். இன்னைக்கு அது ஒரு பெரிய பேர்டன், ஒரு பெரிய சுமை. கூட வச்சுக்க மாட்டோம். முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பி விடுவது, எங்காவது தனியாக ஒரு ஆளை போட்டு பராமரிக்கிறது, நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவங்க கூட பெற்றோரை உதாசீனைப்படுத்துவதை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களை, இங்கே ஒரு செய்தி சொல்லியாக வேண்டும். முக்கியமாக உன்னோடு வாழ வந்த ஒரு மனைவியின் பேச்சை கேட்டு தாய் தந்தையை தள்ளி வைப்பவனை விட துரோகி வேற யாரும் இல்லை. இங்கே ரெண்டு விஷயம் சமுதாயத்தில் மிகப்பெரிய தவறு நடக்கிறது. ரெண்டு விஷயம் என்ன தெரியுமா? வந்தவளோட பேச்சை கேட்டு பெற்றோரை தள்ளி வைக்கிறது, அதுவும் தப்பு தான். அல்லது பெற்றோருடைய பேச்சை கேட்டு வந்தவளை மோசமாக கொடுமைப்படுத்துவது, அதுவும் தவறுதான். ரெண்டுமே சம அளவில் தவறு. குறிப்பாக பரவலாக நடப்பது என்ன தெரியுமா? மனைவி வந்ததற்கு பிறகு தன் பெற்றோர்களை தள்ளி வைக்கக்கூடிய எத்தனையோ பேரை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களை, பெற்றோரை வாழ்க்கையிலே உயிரோடு பெற்றவர்கள் பாக்கியத்திற்குரியவர்கள். இன்றைக்கும் கூட பார்க்கிறோம், எக்கச்சக்கமான பேர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? காலம் சென்ற பெற்றோர்களுடைய கபர்களிலே போய் கபர்களிலே போய் அழுகிறார்கள். நான் இருக்கிறப்ப பார்க்காம விட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ. மன்னிப்பு கேட்கிற நேரம் அல்ல அது. இருக்கிற போது ஹயாத்திலேயே பராமரிக்க தவறிவிட்டு அதற்கு பிறகு இவர்களிடம் இப்போது வந்து கபரிலே அழுகிற போது என்ன பயன்? அல்லாவின் தூதரை, இந்த உலகத்தில் நான் யாரை அதிகம் பேண வேண்டும்? உன் தாயை. மீண்டும் அதே கேள்வி, அதே பதில், உன் தாயை. மீண்டும் அதே கேள்வி, அதே பதில், உன் தாயை. நாலாவதாக சொன்னார்கள், உன் தந்தையை.
இந்த ஹதீஸை வைத்து கொண்டுதான் ஒரு தந்தையை விட மூன்று மடங்கு தாயை பேண வேண்டும், தந்தையும் பேண வேண்டும். இவர்கள் இருவரும் தானே சொர்க்கம். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நிறைய நேரங்களில் அழுதிருக்கிறார்கள். ஆனால் அந்த அழுகைகளிலெல்லாம் ஆக பெரிய அழுகை ஒரு சந்தர்ப்பத்தில் அழுதது. அது எப்படி தெரியுமா? ஒரு சந்தர்ப்பத்தில் உச்சகட்டமாக அழுதார்கள். அது போன்று வாழ்க்கையில் அவர்கள் எப்போதும் அழுதது கிடையாது. அவர்கள் அழுத நேரத்தில் சுற்றி இருப்பவர்களை எல்லாம் சேர்த்து அழ வைத்தார்கள். அந்த இடம் அவர்களை பெற்றெடுத்த அன்னை ஆமினா அம்மாவினுடைய கல்லறை, ஆமினா அம்மாவினுடைய கபர். பத்ஹாவில் அபஹாவில் இருக்கக்கூடிய ஆமினா அம்மாவினுடைய கபரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்தார்கள். இந்த ஹதீஸ் நபிமொழிகளில் புரைதா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நபிமொழிகளிலே பதிவாகி இருக்கிறது. அங்கே உட்கார்ந்து அழுபவர்கள் தேம்பி தேம்பி அழுத தோரணையில் சுற்றி இருக்கிற எல்லோரும் அதிலே அழுது விட்டார்கள். அல் பிதாயா வன் நிஹாயா என்கிற சரித்திர நூலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அழுததில் இதைவிட கடுமையாக வேறு எந்த இடத்திலும் அழுததில்லை என்று சொல்லுகிறார்கள். பெற்ற தாயை தந்தையினுடைய கையை முத்தமிடுவதும் நெற்றியை முத்தமிடுவதும் இந்த உலகத்தின் மிகப்பெரிய வணக்கங்கள். உலகத்தில் காபாவை பார்த்தால், திருமறையை பார்த்தால், இப்படியெல்லாம் சில விஷயங்களை பார்ப்பதே நன்மைக்குரியதாக இருக்கிறது அல்லவா? அதிலே தான் பெற்றோர்களும் வருகிறார்கள். யாராவது ஒருவர் கண்ணியத்தோடு பெற்றோரை பார்த்து விட்டால் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அதை கிட்டத்தட்ட வணக்க வழிபாட்டை போல் ஆகிவிடுகிறான். ஏன் இதற்கு மாற்றமாக கூட ஹதீஸிலே வருகிறது, இதா நதர அஹதுக்கும் இலல் அபவைனி நதரல் ஹகாரா. யாராவது பெற்றோரை கொஞ்சம் மட்டமா பார்த்தா, கீழ்த்தரமா பார்த்தா, பெற்றோரை அப்படி பார்க்குறாங்க தன்னுடைய பார்வையிலன்னு சொன்னா, ஹாஃபத்தில் மலாயிகத்து அன் தஸ்குத்தல் அர்து கதபம் மினல்லாஹ், இறைவனின் கோபத்தால் அரிசி விழுந்து விடுமோ என்று வானவர்கள் அஞ்சுகிறார்கள் என்று சொல்லித் தருகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எத்தனையோ பேர் தங்களுடைய மக்களால் உதாசீனப்படுத்தப்படுகிற பெற்றோர்கள், மக்களால் ஒதுக்கி வைக்கப்படுகிற பெற்றோர்கள், இல்லங்களில் கொண்டு போய் முதியோர் இல்லங்களில் விடப்படுகிற பெற்றோர்கள், அவர்கள் விடுகிற கண்ணீர், அவர்கள் விடுகிற கவலைக்குரிய அந்த ஏக்க பெருமூச்சுகள் உண்மையில் இவர்களின் வருங்காலத்தை சிதைத்துவிடும். அன்பிற்குரியவர்களே, நிறைய பெற்றோர்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு. என்ன தெரியுமா?
அழுகுவார்கள், வெளிப்படுத்த மாட்டார்கள், உள்ளுக்குள்ளே அழுகிறார்கள். ஊர் உலகத்தில் யாராவது கேட்டால் கூட சொல்ல மாட்டாங்க, என்ன என் பையன் என்னை கொடுமை பண்ணுறான் சொல்றதில்லை, என் புள்ள என்னை பார்க்கறதில்ல சொல்றதில்லை, என் பேச்சை என் புள்ள மதிக்கிறதில்லை சொல்றதில்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே அழுகிறார்கள். நன்கு நினைவில் வைத்து கொள்ளுங்கள், பெற்றவர்கள் உள்ள வேதனையோடு அவர்கள் இருந்தாலோ, கண்களில் ஒரே ஒரு சொட்டு, ஒரு ஈயின் தலையளவு கண்ணீர் வெளியே வந்தாலோ, இதுவெல்லாம் கூட மிகப்பெரிய பத்துவாவுக்குரியதாக ஆகிவிடும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முழுக்க சொல்லி தந்த உறவுகளை பேணுகிற பாடத்தில் மிக முக்கியமான பாடம் பெற்றோரை பேணுகிற பாடம். அவர்கள் வயதாகிவிட்டார்கள், அவர்களுக்கு நகம் வெட்டி விடுவது உங்கள் கடமை, அவர்களை சுத்தப்படுத்துவது உங்கள் கடமை, ஏன் தேவைப்பட்டால் குளிக்க வைப்பது உங்கள் கடமை, தூக்கி சுமக்க வேண்டியது உங்கள் கடமை. கடவீதிக்கு மட்டுமல்ல, காபாவாக இருந்தாலும் தோளிலே வைத்து சுமக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. இப்படி வரிசைப்படுத்தி சொல்லிக்கொண்டே போகலாம். மிக முக்கியமாக பெற்றோரை பேணுகிற பாக்கியத்திற்குரியவர்கள் யாராக இருந்தாலும், நான் ரெண்டு செய்தி சொல்லி இந்த விஷயத்தை நிறைவுக்கு கொண்டு வரலாம். ஒன்று, பெற்றோரை வாழ்க்கை முழுக்க பேணியவனுக்கு கெட்ட மரணம் வராது. அல்பாரு லாயமூத்து மைத்தத்து சூ, பெற்றோரை பேணியவன் அவன் கெட்ட மரணம் அவனுக்கு வரவே வராது எந்த காலத்திலும். அடுத்து ரெண்டாவது முக்கியமான செய்தி, இந்த ரெண்டுமே ரொம்ப கனமானது, கவனிக்கத்தக்கது. ரெண்டாவது செய்தி, இந்த உலகத்தில் பெற்றோரை எவனாவது நோவினைப்படுத்தினால் மறுமை வரை அவன் தண்டனை தள்ளி போகாது. இந்த உலகத்திலேயே அல்லாஹ் காட்டுவான். நீங்கள் செய்யும் ஏராளமான குற்றங்களுக்கு இறைவன் நின்று கொள்ளுவான் என்கிற அடிப்படையில் மறுமையில் தான் விசாரணை, மது மறுமையில் தான் தண்டனை. ஆனால் பெற்றோரை நோவினை செய்கிற குற்றத்திற்கு மட்டும் இந்த உலகத்திலேயே தண்டனை என்கிற செய்தி மாத்திரம் மிக முக்கியமானது. ஈருலகத்தில் வெற்றிக்குரியவர்களாய் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Salatullah salamullah ala Yasin Habibillah.